Om Namashivaya. Om Namashivaya.
வணக்கம். அன்றைய காலத்தில் சிறப்புடன் திகழ்ந்த சித்தர்களும் ஞானிகளும் யோகிகளும் வழிபட்ட பல ஆலயங்கள் தமிழ்நாட்டில், அதுவும் குறிப்பாக தமிழக கிராமங்களில் அமைந்துள்ளது. அப்படிப்பட்ட ஆலயங்களில் சுமார் ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்ததாக அறியப்படும் அப்பர், சுந்தரர் மற்றும் திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களுக்கு நேரில் சென்று தரிசனம் செய்து அந்த ஆலயங்களின் சிறப்புகளை ஆன்மீக அன்பர்கள் பலரும் அறிந்து கொள்ளும் வகையிலும், மேலும் திருக்கோவில்களுக்கு தலயாத்திரை செல்பவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையிலும் நமது Vaikal Creation சேனலில் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து வருகின்றோம். அந்த வகையில் இன்று திருவாரூர் மாவட்டத்திலிருந்து சுமார் இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் கும்பகோணத்திலிருந்து சுமார் பதினேழு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ள திருமெய்ஞானம் என்னும் கிராமத்தில் அருள்பாலிக்கும் ஞானாம்பிகை அம்மன் உடனுறை ஞானபரமேஸ்வரர் ஆலயத்தை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற இத்தலத்தில் சோழர் காலத்தை சேர்ந்த கல்வெட்டுகள் படியெடுக்கப்பட்டுள்ளன. அவற்றிலிருந்து இவ்விடம் சோழர் காலத்தில் சதுர்வேதி மங்கலம் என்று அழைக்கப்பட்டதாகவும் இத்திருக்கோவிலுக்கு சோழர்கள் பல நன்கொடைகளை அளித்ததாகவும் அறிய முடிகிறது.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
திருக்கோவிலுக்கு முன்பு நந்தியம்பெருமான் சிலை அமைந்துள்ளது. இறைவனை வணங்கி திருக்கோவிலுக்குள் சென்றால் முக மண்டபத்தை அடுத்து கருவறையில் அருள்பாலிக்கும் ஞானபரமேஸ்வரரையும் தனி சன்னதியில் அருள்பாலிக்கும் ஞானாம்பிகை அம்மனையும் தரிசனம் காணலாம்.
Om Namashivaya. Om Namashivaya.
ஈசனையும் அம்மனையும் வணங்கி கோவில் பிரகாரத்தை வலம் வந்தால் சோழர் காலத்து கற்றளியான இத்திருக்கோவிலின் கருவறை மண்டபத்தை சுற்றி வெளிப்புறத்தில் கணபதி, நடராஜ பெருமான் முதலிய பல தெய்வங்களின் சிலாரூபங்களும் தட்சிணாமூர்த்தி சன்னதியும் பல வருடங்கள் பழமையான சிவலிங்கங்களும் காணப்படுகிறது.
பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறையேனும் கோவிலை புனரமைத்து கும்பாபிஷேகம் செய்வித்தால் கோவிலையும் அதில் உறைந்துள்ள இறைசக்தியையும் நாம் காக்க முடியும் என்பது ஆகமம் வலியுறுத்தும் உண்மையாகும். இத்திருக்கோவிலில் கடைசியாக பதினேழு ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் நாள் கும்பாபிஷேகம் நடைபெற்றுள்ளது. தற்பொழுது கோவில் விமானங்களும் கோவிலின் சுற்றுப்பிரகாரங்களும் திருப்பணி செய்ய வேண்டிய நிலையிலேயே இருக்கிறது. இறைவன் அருளால் விரைவில் திருப்பணிகள் நடந்து கும்பாபிஷேகமும் நடைபெற்று இத்திருக்கோவில் புது பொலிவு பெறும் என்று நம்புகின்றோம். நாங்கள் இத்திருக்கோவிலுக்கு தரிசனத்திற்கு சென்றிருந்த பொழுது கோவிலில் அர்ச்சகர் யாரும் இல்லை. நாம் போன பதிவில் ஏற்கனவே குறிப்பிட்டபடி கிராமங்களில் உள்ள பல ஆலயங்களில் ஒரே அர்ச்சகர் பூஜை செய்யும் நிலை இருப்பதாலும், சாதாரண நாட்களில் பக்தர்களின் வருகை மிகவும் குறைவாக இருப்பதாலும், கோவிலின் அருகில் வசிக்கும் ஆன்மீக அன்பர்கள் அல்லது கோவிலின் மெய்க்காப்பாளர் உதவியுடனே நாம் இத்தகைய திருக்கோவில்களை தரிசனம் காண முடிகிறது. அன்றைய காலத்தில் அரசர்களும் ஆன்மீக பெரியோர்களும் திருக்கோவிலின் திருப்பணிக்காகவும் பூஜைகள் முறையாக நடைபெறவும் பல ஏக்கர் நிலங்களை கோவிலுக்கு தானமாக எழுதி வைத்துள்ளனர். இந்து அறநிலையத்துறையின் அறிவிப்பிலிருந்து தமிழ்நாட்டில் சுமார் ஐந்து லட்சம் ஏக்கர் நிலங்கள் கோவிலுக்கு சொந்தமாக உள்ளது. ஆனால் அந்த நிலங்களும் அவற்றிலிருந்து வரும் வருமானங்களும் கோவிலுக்கு முறையாக பயன்படுத்தப்படுகிறதா என்று வினா எழுப்பினால் அதற்கு இல்லை என்பதே பதிலாக வருகிறது. நாம் போன பதிவில் தரிசித்த நடுத்தரிநாதர் கோவிலுக்கு சுமார் இருநூறு ஏக்கருக்கு மேல் நிலங்கள் உள்ளதாக அத்திருக்கோவிலின் தலவரலாற்று புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் அத்திருக்கோவிலுக்கு நாம் தரிசனத்திற்கு சென்றிருந்த பொழுது அத்திருக்கோவிலிலும் அர்ச்சகர் யாருமில்லை. நான்கு வேளை பூஜைகளும் நடைபெறுவது மாதிரி தெரியவில்லை. இதுவே கிராமங்களில் அமைந்துள்ள பல கோவில்களின் இன்றைய நிலைமையாகும். அது மட்டுமல்லாது பல கோவில்களில் உள்ள நடராஜர் திருமேனிகள், செப்பு திருமேனிகள், பல உலோக சிற்பங்கள் கோவிலில் பாதுகாப்பில்லை என்பதன் அடிப்படையில் அங்கிருந்து எடுக்கப்பட்டு கருவூலங்களிலோ அல்லது அதற்கென்றுள்ள பாதுகாப்பு அறைகளிலோ தனியாக வைக்கப்பட்டுள்ளது. அதனால் அத்தகைய இறைவன் திருமேனிகளை நாம் தரிசனம் காண்பது என்பது முடியாமல் போய்விடுகிறது. இன்றைய சூழலில் பல சொத்துக்கள் இருந்தும் அவை முறையாக பராமரிக்கப்படாததால் கிராமங்களில் அமைந்துள்ள கோவில்களையும் அவற்றில் காணப்படும் இறை திருமேனிகளையும் கோவில் சிலைகளையும் நாம் பாதுகாக்க முடியாமல் இருப்பது நம்முடைய இயலாமையை குறிக்கிறது என்பதே நிதர்சனமான உண்மை.
Om Namashivaya. Om Namashivaya.
மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Om Namashivaya.